பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். சம்பாத்திய நோக்கத்தோடு ஆர்டிஐ சட்டத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி மத்திய தகவல் ஆணையம் ஒரு வழக்கறிஞருடைய இரண்டாம் மேல்முறையீட்டு மனுவை விசாரணையே பண்ணாமல் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கறிஞர் தன்னுடைய கட்சிக்காரருக்காக தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தை பயன்படுத்தி சில தகவல்களை கேட்டிருந்திருக்கிறார். அதுதான் சம்பவம். இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நம்ம வந்து கற்றுக்கொண்டதுக்கப்புறம் அதை பொது வழியில் நம்ம பகிர ஆரம்பித்த நாட்களில் ஒரு அழைப்பு எனக்கு வந்தது. அந்த அழைப்பில் ஒரு நண்பர் பேசினார். அவர் பேசும்போது அவர் சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட நாலஞ்சு வருடங்களுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து உனக்கான தகவல்களை நான் வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு வழக்கறிஞர் வந்து எனக்கிட்ட இந்த ஆர்டிஐ சட்டம் வந்து அவர் வலிமையான சட்டம் தம்பி, அந்த சட்டத்தில் பயன்படுத்தி உங்களுடைய தகவலெல்லாம் நான் வாங்கி தந்துடுறேன், அதனால் ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு இருபதாயிரரூவா செலவாகும், அது மாதிரி ரெண்டு ஆர்டிஐ பதிவு பண்ணால் நீங்கள் நாற்பதாயிரரூவா பணம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டதாக என்கிட்ட சொன்னார். எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. நீங்கள் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் பிரதர், நான் கொடுத்தேன். இந்த ஆர்டிஐ சட்டத்தை பற்றின எனக்கு முழு டீட்டெயில் தெரியாதனால நான் அதை செஞ்சேன். இப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க வெறும் பத்து ரூபா ஸ்டாம்ப் போட்டி போஸ்ட்டில் போட்டாவே அந்த தகவல்களை எளிமையாக ஒவ்வொரு குடிமகனும் வாங்கிக்க முடியும். ஐம்பது ரூபா செலவு பண்ணுற இடத்துல நாற்பதாயிரரூவா செலவு பண்ணிட்டேனே பிரதர் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதையும் இன்றைக்கு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா வழக்கறிஞர்களும் சொல்ல முடியாது, சில வழக்கறிஞர்கள் அதை சம்பாத்திய நோக்கத்துக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்டிஐ பதிவு பண்ணி தன்னுடைய கிளைண்ட்டுக்காக ஆர்டிஐ பதிவு பண்ணி கேட்கக்கூடிய ஒரு சூழல் கூட இருக்கிறது. இப்படித்தான் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹரியானா மாநிலத்தில் இருக்கிற ஒரு மத்திய அரசோட ஒரு பள்ளி, அதாவது ஜவாஹர் நவோதயா வித்யாலயா அப்படிங்கிற பள்ளிக்கு பழங்கள் மற்றும் காய்கறி விநியோகித்து வந்த ஒருவரின் ஒப்பந்தத்தை அரசு நிர்வாகம் அண்மையில் ரத்து செய்திருந்தது. இதற்கான காரணத்தை தெரிவிக்க கோரி ஆர்டிஐ சட்டத்தின் கீழ் அந்த ஒப்பந்ததாரரின் சகோதரரான வழக்கறிஞர் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த ஒப்பந்ததாருக்கு ரிலேட்டிவ் போல வழக்கறிஞர் அவர் மனு தாக்கல் செய்திருக்கிறாரு. அது குறித்து தகவல் அளிக்க நிர்வாகம் மறுத்திருக்கிறது. அதை எது அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்தும் தகவல் கிடைக்காது. தொடர்ந்து மத்திய தகவல் ஆணையத்திடம் இரண்டாவது மேல்முறையீட்டு மனுவை அவர் தாக்கல் செய்தார். இரண்டாவது மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து தகவல் ஆணையர் சுதா ராணி ரெலாங்கி உத்தரவு பிறப்பித்தார். அந்த உத்தரவில் அவர் என்ன சொல்லி அதை நிராகரித்திருக்கிறார் அப்படின்னா, ஒப்பந்த ரத்துக்கான காரணம் குறித்து தகவல் தெரிவிக்க கோரி ஒப்பந்ததாரரே மனு தாக்கல் செய்யாதது ஏன் என்ற கேள்வியை வந்து அவங்க முன்வைக்கும்போது அதற்கான எந்த விளக்கமுமே வழக்கறிஞர் சப்மிட் பண்ணாதனால அந்த வழக்கை என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இது தொடர்பாக ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றமும் இந்த போல உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறது. வழக்கறிஞர் தனது கட்சிக்காரனின் வழக்கு தொடர்பான தகவல்களை ஆர்டிஐயின் கீழே பெற முயற்சிப்பது அந்த அந்த சட்டத்தின் உண்மை நோக்கத்தை பாதித்துவிடும். எனவே தனது கட்சிக்காரர் வழக்க வழக்கு தொடர்பாக தகவல்களை ஆர்டிஐயில் வழக்கறிஞர் பெற முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பளித்திருக்கிறது. அந்த வகையில் தனது தனிப்பட்ட ஆதாயங்களுக்காகவோ அல்லது தொழிலை மேம்படுத்துவதற்காகவோ அனைத்து வகையான தகவல்களையும் பெறுவதற்கு கருவியாக இந்த ஆர்டிஐ சட்டத்தை வழக்கறிஞர் பயன்படுத்தக்கூடாது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உண்மையாலுமே இதை சம்பாத்திய நோக்கத்தில் இந்த சட்டத்தை பயன்படுத்தாதீங்க. இதில் நிறைய பொதுமக்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆர்டிஐ சட்டத்தை சாமானிய மக்கள் வந்து நீங்கள் உங்கள் பேர்லேயே வந்து நீங்கள் பதிவஞ்சல்லையோ அல்லது ஆன்லைன் மூலமாக என்ன செய்யலாம்னா நீங்கள் அனுப்பலாம். ஸோ வழக்கறிஞரை வச்சு நீங்கள் ஆர்டிஐ பதிவு பண்ணும்போது அந்த மனு உங்கள் பேரில் இருக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வழக்கறிஞர் ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணுறாங்கன்னா வழக்கறிஞர் பேர்லேயே ஆர்டிஐ போடலாம், அது ஒரு தப்பு கிடையாது. பட் ஆனால் வழக்கறிஞர் மனுதாரருக்காக என்ன எந்த இந்த நபருக்காக நான் தகவல் கோருகிறேன் என்று கேட்கும்போது தான் அங்கே பெரிய பிரச்சனை வருது. ஆகவே வந்து பொதுவான தகவல்களை யார் வேணாலும் கேட்கலாம், வழக்கறிஞர் தான் இல்லை, யார் வேணாலும் கேட்கலாம். எந்த அரசு அதிகாரியாக இருந்தாலும் இந்திய குடிமகனாக மட்டும் இருந்தால் போதும், அது யார் வேணாலும் தகவலை வந்து ஆர்டிஐ மூலம் கேட்க முடியும். பட் ஆனால் இன்னொருத்தருக்காக நான் தகவலை கேட்குறேன் அப்படின்னு வரும்போது தான் அங்கே வந்து பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் இந்த வழக்கை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தள்ளுபடி பண்ணி ரத்து பண்ணியிருக்காங்க. ஆகவே இந்த ஆர்டிஐ சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய உறவுகள் நீங்கள் வழக்கறிஞரை கன்சல்ட் பண்ணும்போது வழக்கறிஞர் சகோதரர்கள் வந்து ஆர்டிஐ மூலம் உங்களுக்கு தகவலை நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா தாராளமாக வந்து செய்ய சொல்லலாம். பட் ஆனால் அது மனு உங்கள் பேரில் இருக்கணும், இல்லைன்னா வழக்கறிஞர் பேரில் இருக்கணும். அப்படி நீங்கள் வந்து மனு செய்யும் போது தான் உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபை இல்லை. இது போல் வந்து நீங்கள் காத்திருந்து ஆணையத்தில் வழக்கு விசாரணை வரும்போது இந்த மாதிரி தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு ஒரு எச்சரிக்கையின் ஒரு செய்தி தான். அதனால் ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய உறவுகள் நீங்கள் இதை கவனத்தில் வைத்துக்கொண்டு நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் கூடுதலான ஒரு தகவல் என்னென்னா, சம்பாத்திய நோக்கத்திற்காக தயவுசெய்து யாரும் இந்த சட்டத்தை பயன்படுத்த வேண்டாம் என்று தொடர்ச்சியாக நம்ம சேனலில் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நான் நடத்தக்கூடிய வகுப்புகளையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அதில் வேற மாற்று இல்லை. ஏன்னா நிறைய அரசு அலுவலர்கள் இன்றைக்கி சட்டத்தை சரியாக கடைபிடிக்காத போது நமக்கான தேவை நம்ம கேட்கத்தான் வேண்டியிருக்கு. ஸோ அதுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இழிவான ஆதாயத்திற்காக இந்த சட்டத்தை பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம சேனல் வாயிலாகவும் சரி, தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர் இயக்கத்தின் சார்பாகவும் சரி உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்ற சகோதரர்களுக்கும் பகிருங்க. இந்த தகவல் வேணும், இந்த பேப்பர் கட்டிங் வேணும்னா நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறோடும் சந்திக்கிறேன். நன்றி.